ஓம் சாய்ராம். நானும் உன் குலதெய்வமும் தரும் வாக்கு என் செல்லமே. ஆம், இன்று இரவுக்குள் இதை நீ கேட்டால் நீ மனதில் நினைத்த காரியமெல்லாம் நிச்சயமாக நடக்கும். பக்தியோடு என்னை வணங்குகிற உன் அன்பின் ஆழமும் நீ என்மேல் வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் என் மனதை குளிர்வித்து விட்டது என் செல்லமே. அதற்காகத்தான் நானும் உன் குலதெய்வமும் உன் இல்லத்தில் நோக்கி வந்து கொண்டிருக்கிறோம் உனக்கு அருள்பாலிக்க. நாங்கள் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் ஒளி தீபத்தை ஏற்றப் போகிறோம். இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகிறது. சகல சகல சௌபாக்கியங்களுமே இனி உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. ஆம் செல்லமே, இன்று இரவுக்குள் நிச்சயமாக நடக்கும். சற்று காத்திரு, பொறுத்திரு. அதற்குள் நல்லது நடக்கத் தொடங்கிவிடும். நான் ஒன்று சொல்லட்டுமா? இல்லாததை நினைத்து ஏன் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? இதுவரைக்கும் நாங்கள் கொடுத்ததை நினைத்து சந்தோஷப்பட்டேனா? இல்லாததும் உன்னை தேடி வந்துவிடும் அல்லவா? இந்த சாயப்பா எவ்வளவு சக்தி வாய்ந்தவன் என்பதை இன்னும் இன்று இரவுக்குள் நிச்சயமாக உணரப்போகிறாய். எவ்வளவு கஷ்டத்தை இதுவரைக்கும் அனுபவித்தாயோ அந்த அளவுக்கு உன் எதிர்காலத்தை மகிழ்ச்சியாக மாற்றி காண்பிக்கப் போகிறேன். உன்னுடைய மனசு சஞ்சலமில்லாமலும் மகிழ்ச்சியாக இருக்க நீ கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக நீ பழகிக்கொள். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இன்று இரவுக்குள் நல்லதொரு அற்புதத்தை நிகழச் செய்து உன் பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுக்கத்தான் போகிறோம். ஆம் செல்லமே, நீ என்கிட்ட கேட்கிறதுக்கு முன்னாலேயே உன் தேவைகளை நல்லாவே நான் அறிந்து வைத்திருக்கிறேன். உன்னுடைய தேவைகள் என்ன என்பது எனக்கு தெரியாதா என்ன? அதை எல்லாவற்றையும் நிச்சயமாக நிவர்த்தி செய்து உன் பிரச்சனைகளை உன்கிட்ட இருந்து விலக்கி வைத்து விடுவேன். உன்னால் சாதிக்க முடியாதது என்று ஒன்றுமே இல்லை. உன் சோதனைகள் எல்லாம் உன்னை உத்வேகப்படுத்தி சாதனை படைக்க உன்னை தூண்டுவதற்காகத்தான் நான் செய்தேன். ஏனென்றால் உன் வலிக்கு இந்த சாயப்பா தானே மருந்து. நல்லது நடக்கும் என்று சொல்லுகிறீர்களே சாயப்பா, ஆனால் எதுவும் எனக்கு வந்து நடக்கவில்லையே, எந்த வழிகளும் குறையவில்லையே என்று புலம்பிக் கொண்டே இருக்க வேண்டாம். சற்று பொறுத்திருக்க வேண்டும். ஆம் செல்லமே, நீ அனுபவிக்கின்ற வேதனைகள் பெரிதாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் அது உன்னை கீழே தள்ளி காயப்படுத்தக்கூடாது என்றுதான் நான் போராடி கொண்டிருக்கிறேன்.
நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேட்டுக்கோ. இன்பமும் துன்பமும் யாருக்குமே நிலையில்லாதது தானே. இன்று இருக்கிறது, நாளை இருக்காது. இனி உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்லதொரு அற்புதங்களும் அதிசயங்களும் அடுத்தடுத்து நடக்கப் போகிறது. உன் இல்லத்தில் பல நல்லதொரு மங்களகரமான நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடக்கப் போகிறது. அதுவும் இன்று இரவுக்குள் உன் சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமடையப் போகிறாய். உனக்குள் நிறைவேறாத நிறைய விஷயங்கள் இருக்கிறது, அது எனக்கு நன்றாக தெரியும். அதையெல்லாம் நான் மனதில் வைத்து கொள்ளவில்லை என்று மட்டும் நினைத்து விடாதே. நான் அதை கவனிக்காமல் இல்லை. இதுவரை செய்த நான் இன்னும் செய்து கொண்டுதான் இருப்பேன், கவலைப்படாதே. ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கு கொஞ்சம் தாமதமாகும். அதற்கெல்லாம் அவசரப்பட்டு விடக்கூடாது. சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். நிச்சயமாக சேர வைப்பேன். கூடிய விரைவில் உன் கஷ்டங்களுக்கான கண்ணீர், மற்றவரின் துரோகம், நல்ல செயலில் தடங்களும் ஏமாற்றமும் காணாமல் போகப் போகிறது. இனி கண்ணீர், துரோகம், ஏமாற்றம் இருந்த இடம் தெரியாமல் மாயமாக மறையப் போகிறது. ஆம் செல்லமே, நான் சோதனைகளை நான் உண்மையாகத்தான் இருக்கிறேன் சாயப்பா. ஆனாலும் பல சோதனைகள் என்னை சுற்றி சூழ்ந்து கொண்டேதான் இருக்கிறதே, அது எப்பொழுது அதற்கான தீர்வு என்று என்னிடத்தில் அழுது புலம்பி கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். உன்னுடைய உண்மை தன்மை எனக்கு புரியாமல் இல்லை. நீ எதை நினைத்து கலங்கிக் கொண்டிருந்தாயோ அதில் உனக்கான நல்ல செய்திதான் தரப்போகிறேன். சில நேரங்களில் உண்மையாக இருந்தால் பல சோதனைகள் வரத்தான் செய்யும். நீ எதை பற்றியும் உடனே கவலைப்பட்டு உட்கார்ந்து விடக்கூடாது. ஏனென்றால் உன் அருகில் இருப்பது நானும் உன் குலதெய்வமும் இருக்கிறோம் என்பதை மறந்து விடாதே. உன் அருகில் உனக்குள்ளேயே இருந்து உனக்கான காரியத்தை செய்யப் போகிறேன். சில நேரங்களில் உனக்கு துணையாக உன் குலதெய்வத்தையும் உன் அருகில் நான் சேர்த்து விடுவேன், கவலைப்படாதே. நீ எந்த செய்தி நம் காதுக்குள் வந்து சேராத என்று காத்திருந்தாயோ என் செல்லமே, அந்த செய்தியெல்லாம் இனி ஒவ்வொன்றாக உனக்கு வரப்போகிறது. உன் உடல் நலத்தில் நீ பல கஷ்டங்களோடு நீ சுமந்து பல வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். உன் உடல் நலத்தில் நல்லதொரு முன்னேற்றம் அடையும்படி நிச்சயமாக இந்த சாயப்பாவும் உன் குலதெய்வமும் உனக்கு அருள்பாலிப்போம். என் செல்லப்பிள்ளையே, நீ கடந்து வந்த பாதை எனக்கு நன்றாக தெரியும். நீ உன்னுடைய உடல் சோர்வுக்கும் மன சோர்வுக்கும் பல முன்னேற்றம் நீ கான் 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 முன்னேற்றத்தை கண்டிருந்திருப்பாய். நிச்சயமாக கஷ்டத்தை பெரிதாக நினைத்து கொள்ளலாம். எதையும் எளிதாக கடந்து விடுவோம் என்ற நம்பிக்கையும் மட்டும் வைத்துப்பார். அந்த கஷ்டத்திலிருந்து வெளிவந்து விடுவாய்.
சோதனை சோதனை என்று நீ இப்போதிருக்கும் நிம்மதியை இழந்து விடாதே. எல்லோருடைய வாழ்விலும் கஷ்டங்களும் சோதனைகளும் வருவது இயல்புதானே. அந்த சோதனையை கடந்து வருவதுதானே வாழ்க்கை என் செல்லமே. அந்த சோதனைகளை எல்லாம் கடந்து வந்துவிட்டாய். இப்போது உன் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் யாருக்கும் எந்த கஷ்டமும் நிரந்தரம் இல்லைதானே. நான் ஒன்று சொல்லட்டுமா என் செல்லமே? எல்லாமே உன் கையில்தான் இருக்கிறது. உன்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கங்களோ தீய உணவுகளோ நிச்சயமாக இந்த மரத்தில் உள்ள வேர் மாதிரிதான். அதனால்தான் நாம் எல்லோருக்கும் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பிரச்சனைகள் சின்னதாக இருக்கும்போதே அதை நாம் சரி செய்து விட்டோம் என்றால் பிரச்சனைங்கிற அந்த வேறு அதுக்குள்ளே வேரூன்றாமல் இருக்கும். வேர் சின்னதாக இருக்கும் போதே எவ்வளவு சுலபமாக பிடுங்கி விட்டாய். ஆனால் அதுவே மரமான பிறகு அதை உன்னால் பிடுங்க முடியுமா? ஆகையால் பிரச்சனைகளை சிறிதாக இருக்கும் பொழுது அதை எப்படி சரி செய்து விடலாம் என்று அதை உடனே சரி செய்து விடு. அந்த பிரச்சனைகளை கண்டுகொள்ளாமல் அதை பெரிதாகி பூதாகரமாக வந்த பின் உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அதில் வரும் கஷ்ட நஷ்டங்களை பிறகு அனுபவித்து அதில் நீ கற்றுக்கொண்ட பாடத்தை செயல்படுத்தி அதிலிருந்து வெளிவருவதற்கு உனக்கு சில கால அவகாசமாகும். அதற்கெல்லாம் நம்பிக்கையோடு பொறுமையோடும் இருக்க வேண்டும். அதைத்தான் உன் சாயப்பா சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆகவே எனக்கு யாரும் ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசமே தெரியாது. இந்த சாயப்பா யாருக்கு தேவைப்படுகிறானோ அவர்களுக்கு உதவுவதுதான் என்னுடைய வேலை. எதையும் மாத்திர தகுதியை அந்த ஆண்டவன் எனக்கு கொடுக்கவில்லை. நான் வெறும் ஒரு பாதைதான். என்னை வழி நடத்துகிறவன் அவன்தான், அந்த ஆண்டவன்தான். எல்லா தேவைகளையும் இந்த பூமித்தாய் பூர்த்தி செய்கிறார். உங்களுக்கு இந்த ஷீரடியில் எதுவும் தேவையில்லை என்றால் எதற்காக தேவையில்லாமல் நீங்கள் வருகிறீர்கள்? இந்த சாயப்பாவை நம்பி வந்தால் நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.